அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வாராக. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இந்த நாளில சத்துருக்களுக்கு முன்பாக இந்த மாதம் உங்களை கர்த்தர் எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வாராக. வசனம் வாசிப்போம். சங்கீதம் இருபது எட்டுல வாசிக்கும் பொழுது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எதற்கு முறிந்து விழுந்தார்கள் என்றால், அவர்கள் எதையோ குறித்து மேன்மை பாராட்டினார்கள். நாம் இந்த நாளில் கிறிஸ்துவை மேன்மை பாராட்டும் பொழுது, கிறிஸ்து கிறிஸ்துவை மையமாக வைத்து செயல்படும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை மையமாய் வைத்து செயல்படும் பொழுது நிச்சயமாக எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியும். கடந்த மாதம் எதிலெல்லாம் முறிந்து விழுந்தீர்களோ, கடந்த மாதத்தில் எதெல்லாம் எதை எதை எதிர்த்து நிற்க முடியாமல் இருந்ததோ, இந்த நாளில் அதையெல்லாம் கர்த்தர் இந்த மாதம் ஸ்தோத்திரம் அதற்கு முன்பாக எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வாராக. வசனம் வாசிப்போம். சங்கீதம் இருபது ஏழுல வாசிக்கும் பொழுது, சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனுடைய நாமத்தை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து என்ன செய்யலை, மேன்மை பாரா பாராட்டுவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், நாம் எதை மேன்மை மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால், கிறிஸ்துவை மேன்மை பாராட்டும் பொழுது, அவருடைய வசனத்தை மேன்மை பாராட்டும் பொழுது, அவருடைய வார்த்தையை மேன்மை பாராட்டும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம் நம்முடைய வாழ்க்கையை மேன்மை பாராட்டுவார். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார். இவர்கள் மேன் இவர்கள் உலக மனிதர்கள். உலக மனிதர்கள் சில நேரம் எதை மேன்மை பாராட்டுகிறார்கள் என்றால், தங்களுடைய வசதிகளையும் தங்கள் வாய்ப்புகளையும் தங்களுடைய காரியங்களையும் தங்களுடைய சோர்ஸுகளையும் இதைத்தான் மேன்மை பாராட்டிக்கிட்டே இருக்கான். ஆனால் வசனம் வார்த்தை சொல்லுகிறது, எதை மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால் ஆண்டவருடைய நாமத்தை மேன்மை பாராட்ட வேண்டும், சிலுவையை மேன்மை பாராட்ட வேண்டும், எங்களுக்காய் தேவன் வந்த அந்த சிலுவையின் தியானத்தை மேன்மை பாராட்ட வேண்டும், அவருடைய வார்த்தை துக்கத்திலிருந்து நம்மை விடுவித்து அந்த வார்த்தையை மேன்மை பாராட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, சமயத்துக்கேற்ற அவர் கொடுத்த அந்த ரேமா என்கிற வார்த்தையை நாம் மேன்மை பாராட்டும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை மேன்மைக்குள்ளாக நடத்துவார். இங்கு வாசிக்கும் பொழுது ஏன் இவர்கள் முறிந்து விழுந்தார்கள் என்றால், உலக மனிதர்கள் முறிந்து விழுந்தார்கள், சில நேரம் ஆண்டுடைய பிள்ளைகள் முறிந்து விழுகிறார்கள், சில நேரம் ஆண்டுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளாமல் முறிந்து விழுகிறதை பார்க்கிறோம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்ட ஆபிரகாமுடைய பிள்ளைகள், அவர்கள் சில நேரம் முறிந்து விழுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் தங்கள் தேவனுடைய கர்த்தரை மேன்மை பாராட்டாமல், கர்த்தரை முன்பாக வைக்காமல் அவர்கள் எதையோ மேன்மை பாராட்டதுனால அவர்கள் முறிந்து விழுந்ததை பார்க்கிறோம். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்தோத்திரம் ரதங்கள் வைத்திருப்பது பெருசு. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சில அரேபிய அரேபிய குதிரைகள் வைத்திருப்பது பெருசு. இப்போ இருக்கக்கூடிய அந்த பிஎம்டபிள்யூ, ஆடி காரு, பெராரி, லம்போர்கினி இந்த கார்களை சொல்வது போல, ரோல்ஸ் ராய்ஸ் இந்த மாதிரி கார்களை சொல்வது போல அந்த காலங்களில் ரதங்களை வைத்திருந்தார்கள். ராஜாக்கள் ரதங்களை வைத்திருந்தார்கள்.
ஸ்தோத்திரம், பணக்காரர்கள் ரதங்களை வைத்திருந்தார்கள். இவர்கள் எப்பொழுதும் எதை பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றால் தங்களுடைய ஆசிகளையும் அந்தஸ்துகளையும் திறமைகளையும் ஞானங்களையும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் இதை பேச அழைக்கப்படவில்லை. மாறாக தேவனுடைய நாமத்தை குறித்து, தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டும். எனவே இவர்கள் எதை மேன்மை பாராட்டினார்களோ அது அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை, அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. எனவே அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். இந்த நாளில நீங்களும் நானும் முறிந்து விழாமல் சத்துருக்களுக்கு முன்பாக எழுந்து நிற்க கர்த்தர் உதவி செய்வாராக. எனவே நாம் எதை மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால், நாங்களோ எங்கள் தேவன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டு. ஒரு தீர்மானம் ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள். அந்த தீர்மானத்தை உறுதியாக இருந்தார்கள். உறுதியாக இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது அவர்களை ஸ்தோத்திரம் எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறத பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் கடன் என்கிற பிரச்சனை, வியாதி என்கிற பிரச்சனை, மனக்குழப்பங்கள் என்கிற பிரச்சனை, ஏதோ ஒரு சில காரியங்கள் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கக்கூடாமல் செய்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்த மாதம் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். ஆமென். சில மனிதர்களை பேஸ் பண்ண முடியாம தலை குனிந்து இருக்கலாம், சில காரியங்களை பேஸ் பண்ண முடியாம குனிந்து இருக்கலாம். ஆனால் இந்த நாளில் உங்க ஃபைனல் கார்டை, உங்கள் உங்கள் முதுகு தண்டை கர்த்தர் நிமிர்ந்து நிற்க செய்ய போகிறார். எனவே இந்த நாளில் ஸ்தோத்திரம், விசேஷ அபிஷேகம் உங்கள் குடும்பத்தை நிரப்புவதாக, விசேஷ நன்மைகள் உங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்வதாக, அந்த நன்மைகள் ஆக்கிரமிப்பதாக. இவர்கள் கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்ட மேன்மை பாராட்ட கர்த்தர் அவர்களை உயர்த்தி கொண்டே வந்தார். இந்த நாளிலும் உங்களை குறித்து தேவனுடைய திட்டம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. சோர்ந்து போகாதீர்கள். கடந்த நாட்களே சில காரியங்களில் அற்புதத்தை எதிர்பார்த்திருப்பீர்கள், அற்புதம் நடக்கவில்லை என்கிறதுனால விரக்தி ஆயிடாதீங்க. ஸ்தோத்திரம், ஜெபத்தை விட்டுறாதீங்க. மறுபடியுமாய் கர்த்தரண்டை வரும் பொழுது, மறுபடியுமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று நம்பும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். கலாத்தியர் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதுல வாசிக்கும் பொழுது, கலாத்தியர் ஆறு பத்தொன்பதுல, நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதாக இருப்பேனாக. மேன்மை பாராட்ட மாட்டேன், மேன்மையை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த சிலுவை, அந்த சிலுவை தான் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம், அதான் வாழ்க்கையில் ஒரு பெரிய அஸ்திபாரம், அதான் என் வாழ்க்கைக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இழுவை. என்னை கிறிஸ்துவிடத்தில் இழுத்து கொண்டிருப்பது எது அப்படின்னா சிலுவை. எனவே நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து பேச மாட்டேன், மேன்மை பாராட்ட மாட்டேன், அதாவது உயர்த்தி பேச மாட்டேன்னு சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை, என் ஜெப ஜீவியம், என்னுடைய பரிசுத்தம், என்னுடைய நான் ஆண்டவருக்காய் கொடுக்கக்கூடிய காணிக்கை காரியங்கள், இதெல்லாம் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். எதை மேன்மை பாராட்ட வேண்டால் இயேசுவின் சிலுவை, இயேசுவின் வார்த்தை, அதைத்தான் நான் மேன்மை பாராட்டுவேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். கொரிந்து சபைக்கு, சாரி கலாத்திய சபைக்கு எழுதுகிறார். என்ன என்ன செய்யுதுன்னா, நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். இப்போ சிலுவையை குறித்து மையமாக சிலுவையை வைத்து அவருடைய வார்த்தையை வைத்து நாம் மேன்மை பாராட்ட மேன்மை பாராட்ட நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாய் மேன்மைக்குள்ளாக கொண்டு செல்லும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். இப்போ நம்ம மற்ற நமக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்ஸு, திறமைகள், வேலை வாய்ப்புகள், இதை குறித்து மேன்மை பாராட்ட மேன்மை பாராட்டாக இப்போ பாராட்ட நமக்குள்ளே நம்மை அறியாமல் பொறாமை வந்து விடுகிறது. நம்மை அறியாமல் நமக்குள்ளே பெருமை வந்து விடுகிறது. எனவே அந்த பெருமை ஆசீர்வாதத்தெல்லாம் என்ன செஞ்சது? காலி பண்ணிடுது. எனவே இந்த நாளில் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதமெல்லாம் அவரிடத்திலிருந்து வந்தது. நமக்கு கிடைத்த நன்மைகள், பணம், பொருள், செல்வங்கள் எல்லாம் ஆண்டவரை இயேசுவிடத்திலிருந்து வந்தது. எனவே அவரை மேன்மை பாராட்டும் பொழுது, அவர் சிலுவையை மேன்மை பாராட்டும் பொழுது நிச்சயமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழ முடியும். இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனை உண்டாக உண்டாகும். நிச்சயமாக ஒரு பெரிய பெரிய பிரேக் துருவுக்கு நேராக கர்த்தர் நிச்சயமாய் நடத்துவார். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், அருமையான சகோதரனே சகோதரியே, என் வாழ்க்கையில் நான் பல காரியங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியவில்லை, பல காரியங்களை தோற்று போய்விட்டேன் என்று சொல்லக்கூடிய அருமையான சகோதரனே தங்கச்சி, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இந்த மாதம் உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். உன் எதிரி எதிராளிகளுக்கு முன்பாக, ஓ ஸ்தோத்திரம், உன் உன்னோட வழக்காடுகளுக்கு முன்பாக ஸ்தோத்திரம், எதெல்லாம் ப்ராசஸ் ஆக ஆகாமல் நிற்குதோ, எதெல்லாம் உனக்கு வர வேண்டிய அந்த சில நன்மைகள் அதெல்லாம் இதாக நிற்குதோ, அது இந்த நாளில் இந்த மாதம் கர்த்தர் நிச்சயமாக அதை வரும்படி செய்வார். அதை நிச்சயமாய் வரும்படி செய்வார். எனவே சொல்லும் பொழுது சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. அதே ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுல வாசிக்கும் பொழுது அதே பவுல் சொல்றாரு, சிலுவையை குறித்த உபதேசம். இயேசுவை பல இடங்களை உயர்த்தி பேசும் பொழுது சில சில பேருக்கு எரிச்சல் உண்டாகிறது. கிறிஸ்துவை உயர்த்தி பேசும் பொழுது பல பல நபர்களுக்கு எரிச்சல் உண்டாகிறது. உங்க திறமையிலே நீங்கள் முன்னேறினீர்கள், இப்பொழுது சிலுவையை குறித்தே பேசுகிறீர்கள் சொல்லி சிலுவையை சொல்ல சொல்ல சில பேருக்கு எரிச்சல் ஆகிறது. இந்த நாளில் சிலுவையை உயர்த்தும் உயர்த்தும் பொழுது உங்களை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு எரிச்சல் அடைகிறது. சிலுவையை உயர்த்தும் பொழுது பிசாசுக்கு எரிச்சல் உண்டாகிறது. எனவே ஸ்தோத்திரம், நீங்கள் சிலுவை உயர்த்தத்தான் அழைக்கப்பட்டிருக்கீங்க. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போலும் பைத்தியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுல வாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிற நமக்கோ சிலுவையின் உபதேசம் அது பலனாக இருக்கிறது. ஆனால் உலகத்திற்கு சிலுவையின் உபதேசம் அது பைத்தியமாக இருக்கிறது. உலகத்துக்கு சிலுவை உபதேசம் அது ஏதோ ஒன்று சொல்ற மாதிரி இருக்கு. என்ன? ஏன்னா கடவுளை வல்லமையுள்ளவராக நம்ம பார்க்கிறோம், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஆற்றல் உள்ளவர். ஆனால் அதே கடவுள் எப்படி, அதே தெய்வம் எப்படி சிலுவையிலே மனிதருக்காக மரிக்க முடியும்? இது உலகத்துக்காக புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படி ஒரு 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 தெய்வம் தேவகுமாரன் தோற்று போய் சிலுவையிலே மரிக்க முடியும்? அப்படி என்றால் அவர் கடவுளாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு படத்தை பார்க்குறோம். ஒரு படத்திலேயே கண்டிப்பான முறையில் எப்படியாவது ஹீரோ ஜெயிக்கணும், வில்லன் சாகணும். ஹீரோ ஜெயிச்சு காப்பாற்றணும். இதைத்தான் மனுஷனுடைய சிந்தனை, தாட்டு. ஆனால் உலகம் இதைத்தான் கடவுள் எல்லா சக்திகளையும் அசுத்தங்களையும் அழிக்கக்கூடிய, அசுத்த ஆவிகளை அழிக்கக்கூடியவர் கடவுளாக இருக்க முடியும். அந்த தாட்டிலே இருந்ததுனால சிலுவை மரணம் அவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ஆனால் சிலுவை மரணத்தை தான் யோசித்தார்கள். ஆனால் சிலுவைக்கு பின்பாக நடந்த அந்த உயிர்த்தெழுதலை யாரும் யோசிக்கவில்லை. உலகத்தை பார்க்கும்போது சிலவன் சொல்லுவான், ஆண்டவரால் இயேசு கிறிஸ்தால் அந்த மூணு ஆணியை பிடுங்கி போட்டு ரட்சிக்க வர முடியல, அந்த மூணு ஆணியை பிடுங்கி அவரால் கீழே இறங்க முடியலை, அவரே அவரை தன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை, அவர் எப்படி என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி சிலுவை குறித்ததான தவறான காரியம். அவர் நமக்காக தான் வந்தார், நம்முடைய பாவத்தை மன்னிக்கும்படியாகத்தான் வந்தார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் செய்த அந்த பாவத்தை கெச்சமன் தோட்டத்தில் நிறைவு செய்யும்படி, கெச்சமன் தோட்டத்தில் அந்த பாவத்துக்கு நிவார்த்தி நிவர்த்தி செய்யும்படி, பாவத்துக்குலேருந்து ஒரு சொல்யூஷன் உண்டாகும்படி தான் அந்த அந்த காரியம் நடக்குது. இப்போ உலகம் அந்த சிலுவையை புரிந்து கொள்ளவில்லை, உலகம் அந்த சிலுவையின் மேன்மையை புரிந்து கொள்ளவில்லை. எனவே பவுலுடைய திட்டமான தீர்மானம் என்னவென்றால், சிலுவையை குறித்ததான ஒரு திட்டமான தீர்மானம், நான் என்னுடைய படிப்பை உயர்த்தி பேசவில்லை. பவுல் பார்க்குறோம், பவுல் அந்த காலத்தில் அதிகமான படிப்பை படித்தவர், அந்த காலத்தில் வசதி வாய்ப்புகளை உடையவர், அந்த காலத்தில் நான் ஒரு நாலஞ்சு கப்பலுக்கு சொந்தமானவர். இது எல்லாவற்றையும் விட்டு விட்டு கிறிஸ்துவை கிறிஸ்துவை அறிவிக்கக்கூடியதற்காக அந்த தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மேன்மையை விட்டுட்டு சிலுவையின் மேன்மையை பேச வந்தவர். இந்த நாளில் சிலுவையின் மேன்மையை பே நீங்களும் நானும் அநேக இடங்களில் பேசுகிறோம், அநேக இடங்களில் சிலுவையின் மேன்மைக்காக உழைக்கிறோம். ஆனால் ஸ்தோத்திரம், அந்த ஆதியிலே இயேசுவை பற்றி அதிகமாய் பேசினோமே, தியானித்தோமே, அதை விட்டுட்டோம். அதனால சில நேரம் சில மனிதர்களுக்கு முன்பாக, சில காரியங்களுக்கு முன்பாக நம்மளால் எழுந்து நிற்க முடியவில்லை. இந்த நாளில் அதிகமாக சிலுவையை பேசும் பொழுது, உலகம் சிலுவையை பேசுது, சிலுவையை தவறாக பேசுது, ஆனால் உயிர்த்தெழுதலை நம்பலை. ஸ்தோத்திரம், நாம் உயிர்த்தெழுதலை நம்புகிறோம். அவர் சிலுவையில் சிலுவையில் ஒரு பெரிய கிரயம் செலுத்தி விட்டார். இப்பொழுது சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை பார்க்கவில்லை, மாறாக வல்லமையுள்ள தெய்வமாக, உயிர்த்தெழுத உயிர்த்தெழுதல் தெய்வமாக, உயிரோடு இருக்கிற தெய்வமாக நாம் பார்க்கிறோம். எனவே சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போல் பைத்தியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாக இருக்கிறது. நமக்கு ஸ்ட்ரென்த் எதுனா, அவர் எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்ல, இப்போ சிலுவையில் என் வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சி உண்டாயிருச்சு. சிலுவையில் அவர் எல்லாத்தையும் பெய்டு பண்ணிட்டாரு, சிலுவையில் எல்லாமே ஃபினிஷ்ன்ட்டாரு. இப்போது நான் நான் ஆசீர்வாத சொந்தக்காரன், அதையே நான் நம்பும் பொழுது, தியானிக்கும் பொழுது தான் நான் வெற்றி அடைய முடியும். இதைத்தான் பவுல் செய்தார். இதைத்தான் இந்த மாதம் நீங்கள் செய்யும்படி நான் விரும்புகிறேன். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார், ஆவியானவர் என்ன செய்கிறாரு, விரும்புகிறார். சிலுவையை குறித்ததான காரியம் உபாகமம் புத்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்று சொல்லும் பொழுது, சிலுவையை யாரெல்லாம் உயர்த்தி பிடித்தார்களோ அவர்களெல்லாம் காப்பாற்றப்பட்டால். வனாந்தரத்தில் ஸ்தோத்திரம் வலு சர்ப்பங்கள், ஸ்தோத்திரம் வலு சர்ப்பம் வனாந்தரத்தில் போகும்பொழுது அநேக பாம்புகளை சந்தித்தார்கள். அந்த பாம்புகள் வனாந்தரத்தில் அநேகரை போட்டு தள்ளிச்சு. இப்போ அந்த ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி மோசேயை பிடிக்கும் பொழுது அந்த சர்ப்பத்தை பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். இந்த நாளில் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்களை அதுவே சிந்தித்துட்டு அதையே பார்த்துட்டு இருக்காதபடிக்கு சிலுவையை பார்க்கும் பொழுது, சிலுவையை மேன்மைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக ஸ்தோத்திர சிலுவை உங்களை மேன்மைப்படுத்தும். இப்போ வனாந்தரத்தில் கொள்ளிவாய் சர்ப்பங்களினால் அழிக்கப்பட்ட அவர்கள் சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது, மோசேயால் உண்டாக்கப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பங்களை நோக்கி பார்க்கும் பொழுது பிழைத்தார்கள். இந்த நாளில உங்கள் வாழ்க்கையில் வனாந்தரங்கள் இருக்கலாம், கொள்ளிவாய் சர்ப்பங்கள் இருக்கலாம். இது இப்போ அதை மேற்கொள்ளணும்னா என்ன செய்யணும்னா, சிலுவையை நான் தியானிக்கணும். சிலுவை தான் என் வாழ்க்கையில் ஒரு இழுவை. அந்த இழுவை, இந்த இழுவை கம்பி, இந்த போஸ்ட் மரத்தை கட்டியிருப்பான். போஸ்ட் மரத்தில் ஒரு இழுவை கம்பி வச்சுருப்பான் ஈபியில். அந்த இழுவை கம்பியில் ஆடு மாடுகளை கட்டாதீர்கள்பான். நம்மால் அதில் தான் கொண்டு போய் என்ன செய்வான், ஆடு மாடை கட்டிக்கிட்டே இருப்பான். இப்போ அந்த சிலுவை தான், அந்த இழுவை எப்படி அந்த போஸ்ட்டை காப்பாற்றுவது போல நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சிலுவை தியானம் தான், அதுதான் நம்ம அந்த பிரசனத்துக்கு நேராக அந்த இழுவை நம்மை கொண்டு போகிறத என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த போஸ்ட்டுக்கு ஈபிக்கு ஒரு இழுவை அவசியம் அவசியம் போல நம்முடைய வாழ்க்கையில சிலுவையின் தியானம் அவசியமாக இருக்கிறது. சிலுவையை நான் மேன்மை பாராட்ட, சிலுவையை நான் மேன்மைப்படுத்த, சிலுவை தியானத்தை மேன்மைப்பட்ட மேன்மை பாராட்ட நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை எழுந்து நிமிர்ந்து நடக்க செய்வார். ஆமென். எனவே இந்த நாளில் அநேகரை கர்த்தர் குணமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அநேகர் அநேகர் கர்த்தர் குணமாக்கி கொண்டிருக்கிறார். வியாதியிலிருந்து நீங்கள் குணமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஸ்தோத்திரம். இந்த நாளில் சில உங்களுடைய எந்தெந்த உடம்பு உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எந்தெந்த ஸ்பேர்ஸ் பார்ட் செயல் எழுந்து போயிருக்கிறதோ அது இந்த நாளில் செயல் செயல்பட்டு செயல்பட ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய ஆவியான நிச்சயம் உங்களை என்ன செய்வார், நடத்துவார். இப்பொழுது மேன்மை பாராட்ட பாராட்ட கர்த்தர் சொல்றார், நான் உன்னை மேன்மை பாராட்டுவேன். அதை சொல்லும்போது வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒண்ணுல சொல்லும் பொழுது, உன் தேவனாய் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக்குவார், மேன்மைப்படுத்துவார், மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும் பைபிளில் சொல்லும் பொழுது ஜாதின்னு ஒன்று இதை எடுத்துடக்கூடாது. நம்ம இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜாதியை பேசக்கூடாது. பைபிளில் எங்கெல்லாம் ஜாதி என்று வருகிறதோ அதெல்லாம் நேஷனல் தேசத்தை குறிக்கிறதை பார்க்குறோம். இப்பொழுதும் ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதித்திருக்கிறார், அதை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். அதே போல் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிற உன்னையும் என்னையும் மேன்மைப்படுத்தி கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது உன் தேவனாய் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உண்மை உன்னை மேன்மையாக வைப்பார். சகல ஜாதினா எல்லா நாடுகளை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இந்த நாளில அதற்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்றாரு, தேவனுடைய வார்த்தையை நீ செவி கொடுப்பாயானால், அந்த கட்டளைகளை அந்த நியாயப்பிரமாணங்களை கை கொள்வாயானால், இதெல்லாம் செஞ்சா உன்னை மேன்மையாக வைப்பா. அப்ப நான் கை கொள்ளலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. கை கொள்ளலையா, அவருடைய வார்த்தையை நடக்கலையா, அவருடைய வார்த்தையை விட்டு தூரமாக போயிட்டேனா, அதெல்லாம் சொல்லலை, வரல. பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது யாரை நோக்கி பார்க்கிறோம், அதான் matter. Come to the point என்னன்னா, பிரச்சனைகள் சூழ்நிலை அழுத்தும் பொழுது, மன அழுத்தும் பொழுது, சோர்வாக இருக்கும் பொழுது எதை தேடுறீங்க? தேவனுடைய பிரசன்னத்தை தேடுகிறீர்களா? அல்லது டிவி, சினிமா, உலக காரியங்களை தேடுகிறீர்களா? அல்லது உலக பாடல்களை தேடுகிறீர்களா? பிரசன்னம், ஸ்தோத்திரம், பிரசன்னம் அந்த குறையிற மாதிரி இருக்கணும்னே தேவனுடைய பிரசன்னத்தை தேடுகிறீர்களா? அவர் சமூகத்தை தேடுகிறீர்களா? எதை தேடுகிறோம்? அவர் சமூகத்தை தேட தேட மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாக இந்த மாதம் உன் வாழ்க்கையில மேன்மை உண்டு. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, என்னை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் சொல்லும் பொழுது யோசுவாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். யோசுவாவை பார்த்து, மோசேக்கு அப்புறம் யோசுவா வருகிறார். யோசுவாவை பார்த்து சொல்றாரு, உன்னை மேன்மைப்படுத்துவேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். இந்த அந்த மாதம் சொல்றாரு, உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் என்ன செய்வார்? மேன்மைப்படுத்துவார். உங்கள் தொழிலில் யாரெல்லாம் உங்களை ஒரு மாதிரியாக பேசினானோ அவனுக்கு முன்பாக அவன் உங்களை புகழ்கிற மாதிரி பேச வைப்பார், மேன்மைப்படுத்துவார். இப்போ மோசேக்கு அப்புறம் மோசேக்கு ஏற்றுக்கிட்டே இருந்தான். ஸ்தோத்திரம். வனாந்திரத்தில் கொண்டு வந்து கொண்டிருந்த அந்த மோசேக்கு விரோதமாக, செங்கடலை பிளந்து காண்பித்த மோசேக்கு விரோதமாக, வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த பொழிய வைத்த அந்த மோசேக்கு விரோதமாக, கற்பாறையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்த மோசேக்கு விரோதமாக அநேகர் பேசினார்கள். ஆனால் யோசுவாவுக்கு விரோதமாக ஒருவனும் பேசவில்லை. கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தி இருந்தார். இந்த கால வேளையில, இந்த நாளில் உங்கள் உறவுகள், சொந்த பந்தங்கள் உங்களை இன்னமும் டவுனாக பேசிட்டே இருக்கலாம், எதிர்மறையாய் பேசி கொண்டிருக்கலாம், எரிச்சல் விட்டு வகையில் பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை மேன்மைப்படுத்துவார். மேன்மைப்படுத்த ஆரம்பிச்சாருன்னா ஒருத்தன் பேச மாட்டான். ஃபினான்சியலாக முதல் மேன்மைப்படுத்துவார். ஆசீர்வதிச்சு தான் அவன் வாய் அடைப்பார். உலகம் விரும்புவது ஆசீர்வாதத்தை விரும்புது. ஆமாம், நீங்கள் ஆண்டோடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சாலும் உலகம் உலகம் என்ன நினைக்குதுன்னா, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், வீடுகள் வீடுகள் கட்டணும், நிலங்கள் வாங்கணும், வசதிகளாக இருக்க வேண்டும் இந்த உலகம் நினைக்கிறது. இப்போ உலகத்தை உலக மனிதனுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்த படுத்த வேண்டும் என்றால் முதலாவது கர்த்தர் எதிலிருந்து தொ தொடங்குகிறார்? ஆசீர்வாதத்தை தொடங்குகிறார். உலக பிரமாணம் ஆசீர்வாதத்தை தொடங்குகிறார். ஆவிக்குரிய காரியத்திலும் மேன்மைப்படுத்துகிறார். அவரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்பொழுது யோசுவா சொல்லும் பொழுது, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இப்போ அதை ஜனங்கள் பார்க்க வேண்டுமே. இது எப்படி இருக்கு? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறான்னு சொல்லி மற்றவங்க ஐடென்டி பண்ணணும். தேவன் உம்மோடு கூட இருக்கிறாராமே என்று ஈசாக்கோடு உடன்படிக்கை செய்து வந்தார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை துரத்தி விட்டார். இந்த தேசத்தில் எங்களை காட்டிலும் நீ பண பணக்காரனானாய், பல ப பலுகி பெருகி போனாய் என்று சொல்லி துர துரத்தி விடுறாங்க ஈசாக்கை. ஆபிரகாமுடைய பையன் ஈசாக்கை துரத்தி விடுறாங்க. துரத்தி விட்டு அதுக்கப்புறம் அந்த தேசத்து ராஜாவே வர்றான், வந்து எங்களோட உடன்படிக்கை பண்ணு, உன்னை சமாதானத்தோடு தான் துரத்தி விட்டோம், சண்டை போடலை, உன்கிட்ட எதுவும் நாங்கள் எடுத்து பறிக்கவில்லை, எனவே எங்களுடைய காரியத்திற்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீ என்ன என்ன செய்ய வேண்டும்? சமாதானமாக இருக்க வேண்டும், எங்களிடத்தில் எதுவும் பறித்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி உடன்படிக்கை பண்ணுறாங்க. அப்போ சொன்ன ஒரு வார்த்தை, தேவனாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறாராமே என்று அறிந்து கொண்டோம். கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று அறிந்து கொண்டோம். இந்த அறிந்து கொள்றதுதான் மேன்மை. இது எப்படி இருக்கு? இந்த அறிந்து கொள்வதுதான் ஆசீர்வாதம். இந்த நாள் அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக உங்களை நடத்துகிறார். ஸ்தோத்திரம். க கடன் என்கிற பிசாசு, பிரச்சனை என்கிற பிசாசு, வியாதி என்கிற பிசாசு, இதெல்லாம் உங்களை நிமிர்ந்து நடக்க செய்யாமல் இருந்து இருந்திருக்கலாம். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த நாளில் அவைகளிலிருந்து நீங்கள் ஜெயம் கொள்ளும்படி, எழுந்து நிமிர்ந்து நடக்கும்படி கர்த்தரா கர்த்தராகிய தேவன் நிச்சயமாய் செய்வார். யோசுவா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழுல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். மோசேக்கு முன்பாக செங்கடல் பிளந்துச்சுல, அது செங்கல் இருக்குது, கடல் இருக்குது, அது பிளந்துச்சு. இப்போ நதி காட்டாற்று வெள்ளம் ஓடி வருது. நம்ம ஊர் காவேரி மாதிரி இல்லை, ஏதோ டேம் கட்டோன்னே தண்ணி வரல பாருங்க, அது மாதிரி இல்லை. சின்ன மணிமுத்து முனி மணிமுத்தாறு மாதிரி இல்லை. இது பார்த்தா ஸ்தோத்திரம் யோர்தான் யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுகிறத பார்க்குறோம். ஸ்தோத்திரம் கங்கை கங்கை யமுனை இதெல்லாம் பார்க்குறோம். சிந்து நதி, பிரம்மபுத்திரா, இதெல்லாம் பல டேமு கட்டி வச்சாலும் அதை என்ன செய்ய கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் ஜீவ நதிங்கிறான், வற்றாத ஜீவ நதி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் பெரிய பெரிய கப்பல்கள் பிரயாணப்படக்கூடிய அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் இப்போ யோர்தானை நிறுத்தி வைக்கிற இது பெருசு. ஆமீன் சொல்லுவோமா? ஆமென். செங்கடல் கடல் இருக்குது, கடலை பழக்கிறாரு. ஆனால் அதை காட்டிலும் காட்டாற்று வெள்ளம் க அந்த நதி வருது, நதியை நிறுத்தி வைக்கணும். இது அதை காட்டிலும் பெரிய காரியம். அதை செய்கிறார். அதை நீங்கள் படித்து பாருங்கள். அதை செய்கிற யோசுவா அதை செய்கிறத பார்க்குறோம். எனவே மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னார்ல, சொன்னவர் யோசுவா நாலாம் அதிகாரம் பதினாலுக்கு நேராக நாம் கண்களை திருப்பும் பொழுது, அதை பார்க்கும் பொழுது, அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவையும் சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். பயந்திருந்தான் யோசுவாவுக்கு பயந்திருந்தான். மோசேயை காட்டிலும் யோசுவாவுக்கு பயப்படுறான். அடுத்த தலைமுறை லீடர் தான், ஆனால் பயப்படுறது என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். கர்த்தர் மேன்மைப்படுத்தியிருந்தார். இந்த நாளில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் எதாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த இடங்களுக்கு முன்பாய் கர்த்தர் இந்த மாதம் உங்களை மேன்மைப்படுத்துவார். பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள், நிச்சயம் மேன்மைப்படுத்துவார். இப்போ யோசுவா செஞ்ச காரியம் என்னன்னா, யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால் யோசுவா செய்த காரியம் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு போகவில்லை. இது எப்படி இருக்கு? மோசே ஆசாரிப்பு கூடாரத்தில் இருந்தார், ஆனால் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தார். ஆனால் வீட்டுக்கு போகாமல் ஆசாரிப்பு கூடாரத்தில் அந்த பிரசன்னத்தையே ஒவ்வொரு நாளும் யோசுவா அனுபவித்த வாலிபனாக இருந்ததை பார்க்குறோம். அந்த நாட்களில் வாலிப நாட்களில் எதையோ எங்கெங்கேயோ இது பண்ணிட்டு இருந்தாங்க. வாலிப நாட்களில் பாவங்களை பண்ணிட்டு இருந்தாங்க, எங்கேயோ போயிட்டே இருந்தாங்க. ஆனால் யோசுவா வாலிப நாட்களில் தன்னுடைய சிருஷ்டிகரை நினைத்ததை பார்க்குறோம். வாலிப நாட்களிலே பரிசுத்தத்தை நினைத்ததை பார்க்குறோம். வாலிப நாட்களில் ஸ்தோத்திரம் மோசையோடு இருந்தார். மோசே அவங்க அப்பா ஸ்தானம், மோசையோடு இருக்கிற யோசுவா இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் எங்கே இருக்காருன்னா ஆசாரிப்பு கூடாரத்திலேயே இருக்கிற ஆண்டவரே மேன்மைப்படுத்திட்டே இருக்கார். அதனால ஆண்டவர் யோசுவாவை மேன்மைப்படுத்த நினைக்கிறோம் பார்க்குறோம். நான் எப்படி பார்த்தா மோசேக்கு அப்புறம் பையன் வந்திருக்கணும், மோசேக்கு அப்புறம் பேர பிள்ளைகள் வந்திருக்கணும். ஆனால் யாருமே வரல. ஏன் வரலன்னா இவங்க ஆசாரிப்பு கூடாரத்தில் தங்கவில்லை, ஆண்டவரை மேன்மைப்படுத்தவில்லை, அங்கு வசிக்கவில்லை. ஆனால் யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்திலே இருந்ததை பார்க்குறோம். மோசே நாற்பது நாள் ரெண்டு மூணு தடவை போய் செபிக்கிறார். சீனாய் மலையில, வனாந்தரத்தில் சீனாய் மலையில போய் செபிக்கிறார். செபிக்கும் பொழுது அந்த மலைக்கு கீழேயே உட்கார்ந்துருக்க காத்திருக்கார். மோசே எப்போ வருவார்னு சொல்லி யோசுவா காத்திருக்கிறத பார்க்குறோம். இப்படி பல காரியங்களிலே யோசுவா பல காரியங்களிலே தேவனை விட்டு விலகவில்லை, தேவனோடு இருந்தார், அந்த பிரசன்னத்தோடு இருந்ததை பார்க்குறோம். இன்னைக்கு சண்டே டு சண்டே சர்ச்சுக்கு போகிறது பெருசாக இருக்குது.
மந்த்லி ரெண்டு தடவை வர்றது பெருசாக இருக்குது. ஆனால் டெய்லி அங்கேயே இருக்கிறத பார்க்குறோம். டெய்லி அங்கே இருக்குன்னா வேறு வேலை இல்லையாண்ணா, வேறு வேலையை செஞ்சுட்டும் கடவுளை தேடிக்கிட்டே இருந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது இன்றைக்கி அதிகமான வேலை, அதனால் பைபிள் வாசிக்க முடியல. இன்றைக்கி அதிகமான ஒர்க்கு, அதனால் பத்து நிமிஷம் ஜெபிக்க முடியலை. இப்படியே சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த இதெல்லாம் கடந்தவர்கள் தான் நிச்சயமாக பல சாதனைக்கு நேராக தன்னை அர்ப்பணித்தார்கள், பல சாதனைகளை செய்ததை பார்க்குறோம். இப்போ யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகவில்லை. எனவே கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். இந்த நாளில் ஒரு வார்த்தையும் வசனத்தை நாம் மேன்மை பாராட்டும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மேன்மை பாராட்டுவார். நிச்சயமாக நீங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் நிமிர்ந்து நடக்க செய்வார். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வசனம் சொன்னதுபடி, சங்கீதம் இருபது எட்டு சொன்னபடி கர்த்தர் உங்களை இந்த நாளில் இந்த மாதம் எழுந்து நிமிர்ந்து நடக்க செய்வாராக.